கொங்குநாடு கிராமத்து ஸ்டைலில் வெண்டைக்காய் mor kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சாதம் சிறுதானியத்துக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ரெண்டு நாள் வரைக்குமே கெட்டு போகாது. இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு அரிசியை ஒரு மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெண்டைக்காய் வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம். பேனில் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், கடுகு, ஜீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அதுக்கப்புறமா தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். இதுலேயே பெருங்காயம், அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நீங்கள் மிளகாய் தூள் தேவைப்பட்டால் கூட போட்டுக்கலாம். இப்போது வெண்டைக்காயை போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இதில் இருக்க வழுவழுப்பு தன்மை போகணும். இந்த ஸ்டேஜில் தண்ணி ஊற்றிடாதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் ரோஸ்ட் பண்ணிங்கனாவே போதும், ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகாய், ஊற வச்ச துவரம்பருப்பு அரிசியை போட்டுட்டு கொஞ்சம் ஜீரகம் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இந்த வெண்டைக்காய் வெந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச விழுதை நம்ம இதில் ஊற்றுவோம். ஸோ ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். இதில் துவரம்பருப்பும் அரிசியும் நல்ல ஒரு திக்னஸை கொடுக்கும். தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம மோரை வந்து ரெடி பண்ணிவிட்டு இதில் ஊற்றிடலாம். இது வந்து சிம்மில் வச்சுட்டு தான் நீங்கள் ஊற்றணும். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சுதுன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.